சுக்கிர திசை கிடைக்க சுக்கிர நாள் மூன்றாம் பிறை வரும் வெள்ளிக்கிழமை வர இருக்கின்றது. வரும் வெள்ளிக்கிழமை நீங்கள் நான் சொல்லும் ஒரு எளிய சூட்சம பரிகாரத்தை செய்தால், சொல்லும் பொருளை வாங்கினால் உங்கள் வீட்டில் நிச்சயமா சொல்ற, சத்தியமா சொல்ற, சகல ஐஸ்வர்யங்களும் பெருகியே தீரும். வரும் வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமை, அதோடு இணைந்து வரக்கூடிய அற்புதமான மூன்றாம் பிறை கார்த்திகை மூன்றாம் பிறை அன்று யார் ஒருவர் தன் இல்லத்தில் காலையில் எந்திரித்து தலைக்கு குளித்துவிட்டு, பெண்கள் மிக முக்கியமாக எண்ணெய் தேய்த்து மஞ்சள் தேய்த்து குளித்துவிட்டு அந்த குடும்பத்துல கல்லுப்பை எடுத்து, அதாவது சமையலுக்கு பயன்படுத்திருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்து ஒரு தட்டுல பரப்பி ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றணும். ஆனா பெஸ்ட் என்னன்னா, அந்த நாள்ல காலையில் 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் மளிகை கடைக்கு போயிட்டு ஒரு 10 ரூபாய்க்கு கல்லுப்பு மட்டும் வாங்கிட்டு வந்து இதே தீபத்தை ஏற்றி பாருங்க. உங்க குடும்பத்துல சுக்கிரன் ஆக்டிவேட் ஆவாரு, செல்வம் ஆக்டிவேட் ஆகும், உழைக்கிற உழைப்புக்கு செல்வம் தேடி வரும். விளக்கு ஏற்றி வைத்து விட்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நம 51 முறை ஜபம் செய்துவிட்டு காலை மதியம் மனசுக்குள்ள சந்திரனை மட்டுமே நினைத்துக் கொள்ளுங்கள். மாலை நீங்கள் உங்கள் இல்லத்தில் சரியாக 6:45க்கு மீண்டும் அந்த நெய் அகல் விளக்க, உப்பு விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு அதற்கு பக்கத்துல நீங்க ஒரு தட்டு நிறைய காயின்ஸை பரப்பி, எனி காயின்ஸை பரப்பி அதுல மஞ்சளையும் புனுகையும் தூவி விட்டுட்டு அந்த காயினை கையில வச்சுட்டு சொர்ணமா, அதாவது தங்கமா நினைச்சுக்கிட்டு அந்த தீபத்தை பார்த்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமோ நம, ஓம் சந்திர பகவானே நமோ நம, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், இந்த 3 மந்திரத்தையும் 51 முறை சொல்லிட்டு மேற்கு திசை போய் சந்திரன் உதிக்கிறத பாருங்க. இது கார்த்திகை மாதம், கார்மேகம் மாதம், அதனால் சந்திரன் தெரியாது. இருந்தாலும் 6:45 7:30க்குள்ள நீங்க மேற்கு திசையில சந்திரனை பார்த்து இந்த மந்திர ஜபத்தை செஞ்சுட்டு வீட்டுக்குள்ள வந்து கண்ணாடியை பார்ப்பதும், நீங்க வச்சிருக்கக்கூடிய தங்கத்தை பார்ப்பதும், அல்லது நம்ம சொல்லக்கூடிய அந்த சின்ன கிண்ணத்துல தங்க காசாக வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் காசை கண்ணால பார்த்து சகல செல்வங்களும் பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் உங்கள் மனம் போல் உங்கள் வேண்டுதல் நடக்கும். இந்த வேண்டுதலை நீங்கள் வரும் வெள்ளிக்கிழமை செய்து பாருங்கள். உங்க குடும்பத்துல சுபிக்ஷம் ஏற்படும், சுக்கிரனோட அருள் கிடைக்கும், வேலை தொழில செல்வ செழிப்புகள் பெருகும். உங்களுக்கு பெருக வேண்டுமென இந்த பதிவின் மூலமாக இதை பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி பாருங்கள், நல்லது நிச்சயமாய் நடக்கும். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? 3 கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அன்றைய தினத்திலிருந்து நான் ஒரு சிறப்பு நித்திரை யோக கலைன்னு ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வைப்பேன். அந்த நாள்ல இருந்து தான் தொடங்குறேன். நீங்களும் இந்த பயிற்சியில கலந்துக்கங்க. கலந்துக்கிற உங்களுக்காக ஒரு பயிற்சி புத்தகத்தையும் அன்பளிப்பா தர இருக்கின்றோம். உங்க பெயரை பதிவு செய்ய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை மதுரை வர இருக்கின்றேன். மதுரையில் கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி செல்வ செழிப்பை அபரிதமாக தரக்கூடிய பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மதுரையில் நடக்குது. மதுரையில் என்னை சந்திக்க பயிற்சியில் கலந்து கொள்ள தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். 2026 தமிழ் பஞ்சாங்க டைரியை நம்ம வெளிப்படுத்தி இருக்கோம்.
எல்லாத்துக்கும் புக்கிங் தொடங்கியிருக்கு. பதிவு செய்யக்கூடிய முதல் 100 நபர்களுக்கு ஒரு சிறப்பு தமிழ் பஞ்சாங்க கேலண்டரையும் அன்பளிப்பா தரோம். உங்க பேரையும் இந்த கேலண்டருக்கு பதிவு செய்ய, டைரிக்கு பதிவு செய்ய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். லிமிட்டட் ஐட்டமே இருக்கு, அதனால உடனே பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். திருவண்ணாமலையில குபேரகிரி வலம் முடிச்சுட்டு கோயம்புத்தூரை நோக்கி போகக்கூடிய பயணத்துல இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். டிசம்பர் 19ஆம் தேதி ஒரே நாளில் 7 கோயில் செல்லக்கூடிய கொங்கு 7 சிவஸ்தல யாத்திரை. 7 7 ஜென்ம பாவத்தை போக்கும் புண்ணியம் உள்ளவர்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். உங்களுக்கு புண்ணியம் உள்ளதா? டெஸ்ட் பண்ணுங்க. இந்த யாத்திரைக்கு வந்து உங்க பேரையும் இந்த யாத்திரையில பதிவு செய்யுங்க. ஒரு நாள் முழுவதும் சிவன் கோயில் 7 சென்றாலே அற்புதம் ஏற்படும். வாருங்கள், அருளும் பொருளும் செல்வ செழிப்பையும் பெற.